ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, படம் பண்ண வேணாம்னு நினச்சோம். ஆனால் பண்ண பண்ணும்போது அது வந்து ரொம்ப அழகான அனுபவம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவரோட நிறைய படம் பண்ணுவேன் நான். அவருடைய எழுத்தும் அவர் யோசிக்கிற விதமும் அவர் மெனக்கிடுற விதமும் அதை அதுக்கு அவ்வளோ சிரத்தை எடுத்துப்பாப்புல. இந்த படம் ஒரு படத்தை எடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு படம் உங்கள் மக்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்கும், தேட்டரை விட்டு போகிற வரைக்கும் அதை என்னென்ன பண்ணணுமோ அத்தனை யோசிக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவ்வளோ பொறுப்பாக அதை செய்யக்கூடிய ஒரு ஆள்.
நான் மலையாளம் படம் பண்ணவே இல்லைங்க. த திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் இதுதான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ ஆமாம், செலக்ட் பண்ணி தான் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ அப்படி தமிழ்லன்னு இல்லை, ஜென்ரலாகவே கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்து தான் நான் பண்ணுவேன். அண்ட் ஆல்சோ நான் மலையாளம்லேருந்து இல்லை, நான் நான் பெங்களூரியன். ஸோ எல்லா எல்லா பாஷையும் பேசுவேன் நான்.
விஜய் சேது
தமிழ் தமிழ் வந்து மலையாளத்துக்கு விட பெட்டராக பேசுவேன்.
ஐயா இல்லையா, நான் இதை தான், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளாக இருந்த மனஸ்தாபம் வந்து நான் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனிச்சு நினைக்கிறேன். ஒரு சின்ன வயசுல ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு பூ மலர்றது போல் மலர்ந்தது அப்படின்னு நான் சொன்னது ரொம்ப அழகாக மலர்ந்துச்சு. ஸோ இங்கே வந்து சண்டைகளும் ரொம்ப நாள் இல்லை, அது புரிஞ்சிக்காமல் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு நாள் புரிஞ்சுக்கும் போது அது தலைவன் தலை மாதிரி ஒரு அற்புதமாக படமாக வளர்ந்து நிற்குதுன்னு அதை சொல்ல வருது. இது சொல்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்களை சுற்றி எங்கள் ரெண்டு பேரும் நடுவில் ஒரு நூறு பேர் இருந்திருப்பாங்களா, நூறு பேருக்குமே தெரியும். ஏன் இந்த படம் பண்ணும்போது பாண்டியராஜ் சார்ட்ட வந்து கேட்குற கேட்டிருக்காங்க, உங்களுக்கு விஜய் சேதுபதிக்கு செட் ஆகாது, நீங்கள் அவரோட படம் பண்ணுறீங்க. அப்போ ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டு, ரெண்டு பேரும் சமாதானம் கூட இல்லை, அப்படி ஒன்றும் சமாதானப்படுத்துற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நடுவில் நிறைய பேர் நிறைய பேசியிருப்பாங்க, ஏதோ ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஆனால் சொல்ல வந்த விஷயம் அதில் இல்லை. இப்படி இருந்தால் நான் நாங்கள் ரொம்ப நேசி நேசிச்சு ரொம்ப அன்பாக அழகாக ஒரு படம் பண்ணியிருக்கோம்னு சொல்ல வந்தது தான் அதை சொன்னது.
இல்லை, நிறைய கேரக்டர் என் ஊர்லேருந்து எடுப்பேன். எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு புது பேர், பொதுவாக யாராவது சந்திக்கும் போது உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்போம்ல, அவங்க சொல்லும்போது அந்த பேர் புதுசாக இருந்துச்சு அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்குவேன். கேரக்டருக்காகவே கொஞ்சம் கதைக்காக எப்படி தேடல் இருக்குமோ அந்த மாதிரி கேரக்டருக்காகவுமே ஒரு இது இருக்கும். ஒரு தடவை ஒரு ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஈரோடு போய்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் இருக்குது. அதில் வந்து யோசனைவதி அப்படின்ட்டு இருந்தது. பாலாஜி சக்திவேல் சாரும் நானும் ஒன்றா போயிட்டு இருந்தோம். பாண்டியராஜ் பாண்டியராஜ் இங்கே பாருங்கள், உங்கள் படத்தில் உள்ள கேரக்டர் மாதிரி இருக்குது அப்படின்னாரு. ஆமாம் சார்னா அப்புறம் யோசனைவதினி நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கேடிபில்லா கில்லாடிரங்களை சிவகார்த்திகேயன் அம்மா பேர் யோசனைவதினு வச்சேன். அந்த மாதிரி சில பேர் வந்து சார் இந்த கேரக்டர் வந்து ஆவரணம் அப்படிங்கிற அந்த படத்தில் ஒரு கேரக்டர் இருக்குல்ல அப்படின்னோன்னா நான் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், சார் சார் இந்த பொண்ணு பேர் ஆவரணம் சார், பேர் உங்கள் படத்து பேர் மாதிரி வித்தியாசமாக இருக்குது வச்சுக்கோங்க சார் அப்படின்னாரு. அதை வந்து நோட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு அக்கா வேலை பார்ப்பவங்க, அவங்க பேர் வந்து அஞ்சுமணி. அது போன இடத்துல வந்து தேவதர்ஷினி கேரக்டருக்கு வந்து அஞ்சுமணின்னு வச்சேன். அதனால் அங்கங்கே கிடக்கிறத புறக்கி எடுத்துக்கிறது தான்.
டைரக்டர் சார், எனக்கு அந்த கடைக்குட்டி சிங்கத்தில் கண்ணுக்கு இனியாள் வந்து ரொம்ப பிடிச்சி போயிரு. அது ரொம்ப நல்லா ரொம்ப அழகாக இருந்தது.
அது பாண்டியன் பரிசிலிருந்து பாண்டியன் பரிசு நாவல்ல இருந்து எடுத்த பேர் சார், சுட்ட பேர் சார். இப்போ இதுலேயுமே வந்து ஆகாச வீரன் பேர் வந்து எழுத்தாளர் இமயம் இருக்கார்ல, அவருடைய சிறுகதையில் அவங்க ஊர் குலதெய்வம் பேர் வந்து ஆகாச வீரன். அப்புறம் வந்து அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த சிறுகதையை நான் விலைக்கு வாங்கிக்கிட்டு அந்த ஆகாசன் வீரன் பேரையும் அந்த சிறுகதையில் உள்ள ஒரு சின்ன போர்ஷனையும் அந்த படத்தில் நான் பயன்படுத்தியிருக்கேன். எங்களுக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, அந்த சிறுகதையிலிருந்து தான் ஆகாச வீரர் பேர் எடுத்தேன். நாங்கள் ஒரு கோயிலில் போய் ஷூட் பண்ணோம். அந்த கோயில் பேர் வந்து தூண்டி கருப்பரன் பேர், ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். அங்கே போய் பார்த்தா ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆகாச வீரன் ஆகாச வீரன் அப்படின்னோன்னா அங்கே உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். அந்த கோயிலில் உள்ள ஒரு பேர் பார்த்தோம்னா ஒரு ஒரு விளக்கு மாடம் மாதிரி இருந்தது. அதில் ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த பேரைத்தான் நான் எடுத்து படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டைட்டிலே ஆகாச வீரன்லாம் நான் எழுதினீங்களே, எல்லாரும் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க ஆகாச வீரன் தான் டைட்டில் அப்படின்னு. அது எங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது. நான் எங்கேயோ எடுத்தது, எந்த ஷூ எந்த இடத்துல போய் ஷூட் பண்ணுறோமோ அங்கே ஒரு ஆகாச வீரன் பேர் இருக்கும்போது எங்களுக்கு பெருசாக நிறைய நிறைய கனெக்ட் ஆச்சு. அப்படி தான் அங்கங்கே இருந்து எடுத்துக்கிறது தான்.
ஏங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பாட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க, எந்த டார்ச்சரும் கிடையாது. அவர் பாண்டியராஜ் சார் பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவருக்கு வேலை நடக்கணும். அவர் காலைல போய் ஏழு மணிக்கு போனார்னா துரு துருன்னு ஏதாவது அவர் பாட்டு ஏதோ எடுத்துகிட்டே இருப்பார். அதனால அவர் கண்டினியூஸ்லி ஒர்க்கிங் தான், வேறு எதுவுமே பண்ண மாட்டார். அதனால அவர் பொறுத்த வரைக்கும் எந்த டார்ச்சரும் எங்களுக்கு வந்ததே கிடையாது. இது மாதிரி மோ எவ்வளோ அமைதியாக எந்த படப்பிடிப்பும் எங்களுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு நடந்தது. அது நான் அது ஃபேமிலி படங்கள் பற்றி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்லிக்கிறேன். சேட்டலைட் ரேட்டிங் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடும்ப படங்கள் கடைக்குட்டி சிங்கம் தான் விஜய் டிவியில் இருக்கல அதுக்கு அதிகமான டிஆர்பி ரேட்டிங் பெற்ற படம். அதே மாதிரி விஸ்வம் சமீ விஸ்வாசமும் சமீப காலத்தில் சன் டிவியில் அதிக அதிகமான டிஆர்பி ரேட்டிங் பெற்ற படம். அதனால குடும்ப படங்கள் வந்து நம்ம அவங்க ஃபேமிலி ஆடியன்ஸை நம்ம வந்து ஏதோ கம்மியாக மதிப்பிடுற மாதிரி இருக்கு. நீங்கள் வால்ட் டிஸ்னி எப்படி வளர்ந்தது? வால்ட் டிஸ்னி வளர்ந்தது குடும்பத்துக்காக பட படத்தினால தான் வால்ட் டிஸ்னி வந்தது. நீங்கள் அவங்க ஸ்டோரிஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே நிறைய நம்ம ஆதி காலத்து கதை முறைகளை வைத்து தான் அவங்களே ஸ்டோரிஸ் பண்ணுறாங்க, கதைகள் பண்ணுறாங்க, கதைக்களங்களை. அதனால உங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் இது அவங்க அவங்க சொன்ன மாதிரி அமைதியான ஷூட்டிங். அதுவும் நீங்கள் அந்த பூண்டி கருப்பர் கோயில்லாம் போனீங்கன்னா ரொம்ப அற்புதமான கோயில், அதான் யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்க.
சார் மகாராஜா அங்கே செல்லுபடி ஆகும்னு தெரியாது சார் எனக்கு. ஓகே, என் கிளைகள் எங்கே பறந்தாலும் வேறு என் மண்ணில் இருக்கிறது தான் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் அதனால் இது இது என் இடம், இது என் ஊர், என் மொழி, என் மக்கள். ஓகே, எப்போ படம் பண்ணாலும் என்னோட கணக்கு இங்கே தான் இருக்கும். என் ஊரில் என் மக்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்போம். மற்றபடி நான் ஹிந்தியில் படம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மொழி பேசுகிறவங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதானே ஒழிய. ஏன்னா அந்த அவங்களுக்கு அந்த வாழ்க்கை பழக்கம், நமக்கு இந்த வாழ்க்கை பழக்கம். ஸோ ஆனால் நான் என் ஊரில் படம் பண்ணும்போது அது என் மக்களோட தொடர்பில் இருக்கணும், அது கனெக்ஷன் பண்ணணும். இது இங்கே ஒரு படம் பண்ணி அது எல்லாருக்கும் போகிற மாதிரி அப்படின்னு யோசிக்கும். சில கதைகள் அப்படி அமையும்.
அந்த கதைகள் தான் சில சமயம் இப்போ நீங்கள் பேன் இண்டியா ஃபிலிம் இங்கே பண்ணுறாங்க, கேட்டாங்க ஒரு சா ஒரு கேட்டார் ஒருத்தர். சில கதைகள் வந்து எங்கே வேணால் அது வாட்டுக்கு பிரயாணம் பண்ண முடியும். சில கதைகள் அது மண் சார்ந்திருக்கு. இன்னமும் அங்கே போனால் நான் ஒரு நாள் விக்ரம் டப்பிங் போயிருந்தபோது ஒருத்தர், அவர் பீகார்காரர்னு நினைக்கிறேன், அவர் அங்கே வேலை பார்க்க டப்பிங் ஸ்டூடியோ வேலை பார்க்குறவர். அவர் கருப்பன் படத்தை வந்து ஃபோனில் தீவிரம் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அதோட அப்போ ஏன்னா ஏன் அப்போ என் படத்தை பார்த்துருந்தாரு, என்னை பார்த்தோன்னே சொன்னாப்புல உங்கள் படத்தை பார்த்துட்ருக்கேன்னு சொன்னார். ஏன்னா நம்ம எந்த படத்தையும் வந்து அதோட ரூட்டடாக அதோட மண் சார்ந்து சொல்லும்போது அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகும். அதுக்கு இப்போ நம்ம காந்தாரை பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் பிடிக்கல, பிடிச்சிருந்ததில்ல. அது அங்கே இருக்கிற எனக்கு அதுக்கு முன்னாடி அந்த நாட்டார் தெய்வத்தை பற்றி தெரியாது. ஆனால் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அது அவ்வளோ கனெக்ட் ஆச்சு. இந்த மாதிரி எந்த ஊர் கதையாக இருந்தாலும் சரி, அது அந்த ஊரோட முழுக்க முழுக்க உயிரோடு இருக்குது, அந்த மண் சார்ந்து இருக்குன்னா அது உலகத்தில் எங்கே வேணால் போய் சேரும். எனக்கு குமாரராஜ் சார் ஒன்று அழகாக சொல்லுவார், லோக்கல் தான் ஃபாரின். இது இப்போ முன்னாடி பதில் சொல்லிட்டேன், நான் அவங்கவுங்க குடும்பத்து மேலே அவங்க எடுத்து அக்கறை தான் சார். வெளியேருந்து யாரோ வந்தாலும் அவங்கள வந்து கெடுக்கிறதுலாம் ஸ்பாயில் பண்ண முடியாது. அது நம்ம எடுக்கிறது தானே சார் முடிவு, சாய்ஸ் உங்களோட தானே. இன்றைக்கி போய் சாப்பிடலாமா வேணாமா, என் குழந்தைக்கு இது வாங்கி கொடுக்கலாமா வேணாமா, இல்லை நான் சாப்பிடலாமா வேணாமாங்க அப்படிங்கிறத நான் தானே தேர்ந்தெடுக்கிறேன். வேறு இவ்வளோ கடைகள் வந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம தானே முடிவு எடுக்கிறோம். அதை வந்து நாங்கள் படம் எடுக்கிறோம், படம் வந்து பா எடுத்து உங்களை பார்க்க சொல்லி இன்வைட் தான் பண்ணுறோம். படம் பார்க்குறது உங்களோட சாய்ஸ் தானே. அது மாதிரி தான் இது. யாரும் யாரையும் கெடுக்கலாம் முடியாது சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். யாரும் யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ண தேவையில்லை. அவங்க இப்போ பண்ண வேலையை மட்டும் ட்ரால் பண்ணல, முன்னாடி பழைய படங்கள் பழைய விஷயங்களை எடுத்து கூட ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேபி இது இப்போ இருக்கிற ஒரு நையாண்டின்னு வச்சுக்கோங்க. நம்மளும் இதெல்லாம் சின்ன வயசில் வேறு ஃபார்மில் அதை கிண்டல் பண்ணியிருப்போம், கார்ட்டூனாக இருந்திருக்கும், எல்லாம் பேசியிருப்போம், கிண்டல் பண்ணிப்போம். அதெல்லாம் நடக்கிறது தான். அது அந்தங்கே இருக்கிறது அது வாழ்க்கை. அது அந்த அந்தந்த காலகட்டத்துக்கும் அது வேறு ஒரு பரிணாமத்துக்கு போதே ஒழிய அது இல்லாத ஒன்றுலாம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் இருக்கிறது ஒன்று தான். நம்ம ஒன்று பண்ணணும், நீங்கள் இதை இப்படி தான் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. பொது வெளியில் நம்ம வெளியிடுறோம், அது அவங்க வேற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க, அதையும் சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் விமர்சனங்கள் பேர்லேயும் சில பேசுவாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதுக்கு எல்லாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி தான் என் படத்தை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நான் படம் எடுத்து கொடுத்துட்டோம், இல்லை ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், இல்லை சமையல் செஞ்சு கொடுத்துட்டோம், மற்றபடி அதை டேஸ்ட் பண்ணுறாங்களோ பார்க்குறவங்களோ அது அவங்களுடைய கருத்து.